தமிழக மக்களே, இரண்டு மூன்று வங்கி கணக்கு உள்ளவர்களா நீங்கள், அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருப்பவர்களா நீங்கள்? கட்டாயம் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் பணப்பரிவர்த்தனை மேற்கொள்ள வங்கி கணக்கு வைத்திருப்பது மிகவும் அவசியம். வங்கி கணக்கு இல்லாமல் பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதில் மக்கள் சிரமங்களை சந்திக்க நேரிடும் மக்களே. வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் திறக்கப்படுகிறது, ஆனால் பின்பற்ற வேண்டியது அவற்றை சரியாக பராமரிப்பது கடினமாகிறது மக்களே. ஒவ்வொரு மக்களுக்கும் இத்தகைய ஒரு சூழ்நிலையில் ஒரு இந்தியன் எத்தனை வங்கி கணக்குகளை வைத்திருக்க முடியும் என்பதை பாருங்கள். நாட்டில் பல வகையான வங்கி கணக்குகளை திறக்கலாம். சேமிப்பு வங்கி கணக்கு, நடப்பு வங்கி கணக்கு மற்றும் சம்பள வங்கி கணக்கு ஆகியவை இதில் அடங்கும் மக்களே. ஒவ்வொரு வங்கி கணக்கிற்கும் அதன் சொந்த முக்கியத்துவம் இருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய நோக்கங்களை நிறைவேற்ற வசதியான வங்கி கணக்கை திறக்கலாம். இருப்பினும் எத்தனை வங்கி கணக்குகள் திறக்கப்பட வேண்டும் என்பதில் மக்கள் மத்தியில் சந்தேகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நிறைய வங்கி கணக்கு திறந்தா அது இறுதியில பிரச்சனையில போய் முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு சிக்கலும் இருக்கு மக்களே. ஒரு நபர் இந்தியாவில் எத்தனை வங்கி கணக்குகளை வேண்டுமானாலும் திறக்கலாம். அதாவது திறக்கும் வங்கி கணக்குகளுக்கு எண்ணிக்கைக்கு எந்த ஒரு வரம்பும் இல்லை மக்களே. உங்களிடம் எத்தனை வங்கி கணக்குகள் இருக்க வேண்டும் என்பது எந்த ஒரு வங்கியும் எந்த ஒரு வரம்பும் நிர்ணயம் பண்ணல. இருப்பினும் அதில் கணக்குகளை அதிகமாக இருப்பது பராமரிப்பது கடினமாக இருப்பதினால் மக்கள் குறைவான வங்கி கணக்குகளை வைத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு. உண்மையில வங்கி கணக்குகள் நிர்ணயித்த தொகை, அதாவது குறைந்தபட்ச இருப்பு பேலன்ஸ், மினிமம் பேலன்ஸ் வங்கி கணக்கில் இருக்க வேண்டும். நீங்க அதிகபட்சமா இரண்டு மூணு வங்கி கணக்கு வச்சுட்டு இருந்தீங்கன்னா எல்லாத்துலயுமே ஆயிரம் ஆயிரம் இல்ல ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இப்படி மெயின்டைன் பண்றது ரொம்பவே சிரமமா இருக்கும். இதுல ஒண்ணுத்துல தான் மக்களே உங்களுக்கு சிக்கலாகவும் இருக்கும். வங்கி கணக்குகளில் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தொகை பராமரிக்காமல் விட்டால் அபராதமும் விதிக்கப்படலாம். இதை தவிர வங்கிகளின் மூலயமாக மக்கள் மீது பல்வேறு கட்டணங்கள் விதிக்கப்படுகிறது. அதாவது மொபைலின் எஸ்எம்எஸ் வசதி, ஏடிஎம் கட்டணம் போன்றவற்றையும் இதில் அடங்கும். வங்கி கணக்கு பயன்படுத்தாவிட்டால் இந்த கட்டணங்கள் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து கழிக்கப்படும். அத்தகைய சூழ்நிலையில் குறைவான வங்கி கணக்குகளை வைத்திருப்பது நல்லது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம் மக்களே.